மகனே சுந்தா, நாட்டு எப்படி இருந்தது?
சொல்லுங்களப்பா. நாட்டியத்திலே குறைகார முடியுமா? சிறப்பான நாட்டியம். இது போன்ற நாட்டியத்தை நானும் தங்கையும் பார்த்த அழியில்லையப்பா.
அப்படியா?
சிறப்போடு இருந்தது.
ஆமா, நீ மட்டும் வந்து தம்பி எங்கடா?
என்ன தம்பி இன்னும் அரண்மனைக்கு வரவில்லையா?
வரவே இல்லையப்பா.
இல்லையே.
நானும் தம்பியும் அயல் நாட்டிலிருந்து படித்து விட்டு வரும் நேரத்தில் நம்முடைய நாட்டில் ஒரு கருத்த முகமுடியை கண்டேன்.
என்னது, நம்முடைய நாட்டிலே கருத்த முகமுடி இருக்கிறாரா?
முடியா?
ஆமா,
தளபதியாரே, நம்முடைய நாட்டிலே கருத்த முகமுடி இருக்கிறார். அவனை தேடி கண்டுபிடிக்காமல் என்ன ஐயா செய்து கொண்டிருக்க?
நகரம் சென்றேன், நாட்டு மக்களின் குறையை தீர்த்தேன். என் கண்களுக்கு கருத்த முகமுடி புலப்படவே இல்லையே.
புறப்பட வேண்டும், முகமுடி தேடி கண்டுபிடிக்க வேண்டும்.
உத்தரவு.
அந்த கருத்த முகமுடி இருந்ததா தெரியுமா?
என்ன செய்தான்?
நம்முடைய நாட்டில் ஏழ்மையான குடும்பத்திலே பிறந்த ஒரு பெண்ணை கற்பையை கெடுக்க துணிந்தார்.
அப்பாவி,
ஐயோ உங்க அம்மா தாலி வர்றப்போ.
ஆமாம், நான் அங்கு விரைந்து சென்றேன். அந்த ஏழை பெண்ணை காப்பாற்றினேன். காப்பாற்றுவரை அரண்மனைக்கு அழைத்து வந்திருக்கிறேன். நீங்கள் சம்மதம் தெரிவித்தால் உள்ளே அழைத்து வருகிறேன்.
வர சொல்லுப்பா.
சத்யா,
இளவரசி இளவரசி அடிவாயின வார்த்தைகள்.
வாழ்க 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 வாழ்க. எந்த நாடு?
இந்த இன்பம் நாட்டை சேர்ந்தவன்.
பெயர் என்ன?
என்னுடைய பெயர் சத்யா.
தாய் தந்தை?
யாரும் இல்லாத அனாதை.
அனாதை.
யாரும் இல்லாத அனாதை நான் தானே ஆதரிக்க வேண்டும் என்று காப்பாற்றி அரண்மனைக்கு அழைத்து வந்து விட்டேன். பாருங்களப்பா, அந்த பெண்ணின் பரிதாப நிலையை ஏதாவது ஒரு வேலை போட்டு கொடுத்து விடுங்களேன் அரண்மனையில்.
வேலை காலி இல்ல, வேலை காலி இல்ல, இருக்கிறவங்களுக்கே வேலை இல்ல.
இதை சொல்வதற்கு இதை சொல்வதற்கு நீ யார்?
ஏன் நாட்டு தளபதியார்
தளபதியாக இருந்தால் பொறுப்பு முடிவு எடுக்க வேண்டியது இந்நாட்டு கொத்தவனுடைய தந்தையாவார்.
அந்த பொறுப்பை என்னிடம் ஒப்படைத்திருக்கிறார் என் நாட்டு மன்னர்.
வரப்பை மீறி பேசுகிறாய் தளபதியாரே. நீ யார் என்பதை விட்டாயா? நீ யார்? எங்கிருந்தோ வந்தவன். வா என்றால் வரக்கூடியவன், போ என்றால் போகக்கூடியவன். சுருக்கமாக சொல்ல வேண்டும் என்றால் என் கால் செருப்பு
மகனே, நிறுத்தடா வார்த்தை. என்ன வார்த்தை இது? அவர் யார்? இந்நாட்டு படைத்தளபதி. அவரை பார்த்து இப்பேற்பட்ட வார்த்தை உரைப்பது தவறுதானே?
தவறா கேட்கவே முடியாது.
மன்னிப்பு கேள்றா. கேள்றா மன்னிப்பு.
போங்கப்பா, கேட்க முடியாது.
அப்பா, அவர்கள் முகத்தை பார்த்தாயா? பார்க்கவே பரிதாபமா இருக்கு. ஏதாச்சும் ஒரு வேலை போட்டு கொடுங்கப்பா.
வேலையா?
ஆமா.
அரண்மனையிலே அந்த வேலைக்கு ஆள் இல்லை.
என்னங்க, சொந்தம் இல்லை பந்தம் இல்லை உற்றா உறவரே யாரும் இல்லைன்னு சொல்கிறான். பார்த்தா பருவ பெண்ணாக இருக்கிறான். தனியாக இருந்தா ஆபத்து ஏற்படும். அதனால இந்த அரண்மனை ஏதாச்சும் ஒரு வேலை போட்டு கொடுத்துருங்க.
அரண்மனையிலே அந்த வேலைக்கு ஆள் இல்லை. என்னதான் வேலை தருவது?
ஏங்க ஒரு ஏரி வேலை போட்டு விடு, ஏரி வேலை செஞ்சுட்டு போடும் போ.
யாருக்கு?
இல்லை முன்சிபாலிட்டி வேலை வாங்கி கொடுத்துரு.
சமாரா, என்னதான் வேலை தருவது?
முன்சிபாலிட்டி அந்த நாய் உள்ள போகுது.
ஆ, இன்று முதல் கொண்டு எனக்கு வளர்ப்பு மகளாக நான் ஏற்றுக்கொள்கிறேன்.
அப்பா, அப்பா, அம்மா, தாயில்லை தந்தையில்லை சொந்த பந்தம் என்று யாரும் இல்லாத அனாதை. இந்த அனாதைக்கு அடைக்கலத்தை கொடுத்து என்னை வளர்ப்பு மகளாக ஏற்றுக்கொண்டீர்களே, எனக்கு அது போதும் தம்பி, அது போதும் எனக்கு.
நாங்க இருக்கிறோமா, இனிமே வருத்தப்படாத.
அப்பா, வளரும் மகளாக ஏற்றுக்கொண்டீங்க.
என்னம்மா?
எனக்கு அக்காவா தங்கையா?
அக்கம்மா.
அக்கா அக்கா.
தங்க
ஒரு
ரெண்டுத்தையும் ஒரு வண்டியில பூட்டலாம்டா.
சாமியா ஒரு ரெண்டு நாளைக்கு அமுச்சு விடுங்க.
ஏண்டா
மழை வேறு பெஞ்சிக்குது. ரெண்டு ரெண்டுத்தையும் அமுச்சுன்னு வச்சுக்கா, ஏறு ஓட்டின்னு அமுச்சு விட்டுறேன்.
மாடா இவங்க அறிவு
இல்லை
வீட்டுல உங்க பாட்டிக்கிற பாரு பச்சை மாவுல இட்டு போய் காட்டு மரத்துக்கு ஓட்டு.
தானே. சரி, பசியோட வந்திருப்பாங்க, வாங்க வாங்க.
அம்மா பசிக்குதுமா, போய் வா போய் வா.
தளபதி யாரு?
மன்னா,
என்னுடைய இளைய மகன் எங்கேயோ மறைந்து விட்டான். அவனை தேடி கண்டுபிடித்து கொண்டு வருவது உன் கடமை.
உத்தரவு உத்தரவு உத்தரவு. என்ன ஆணவம், என்ன அகம்பாவம், என்ன மம்மதை.
என்னையா என்னையா இது சர்வ சாதாரணமா? தீரத்தின் திருவுருவம், வீரத்தின் பிரதிபொம்மை, நாட்டுடைய முதுகெலும்பு, போர் படை தளபதி என்ற ஒரு மாபெரும் பட்டம். எத்தனை நாட்டு போர் படையர் நம் நாட்டு மீது போர் தொடுத்து வந்தாலும் தனித்து ஒருவராக நின்று வேறு ஒரு துணையின்றி வந்தவரிடத்தில் வீரத்தை வெளிப்படுத்தி வெற்றி வாகை சூடி வீர நடைபோட்டு நாடு திரும்ப ஒப்பில்லாத மாமணியை உங்களை பார்த்து மாபெரும் சபையில் மன்னர் முன்னிலையில் ஆன்றோர்ல சான்றோர்ல வீட்டிற்கும் அரச சபைதனில் கேவல கால் செருப்புன்னு கேட்டானே கேட்டானே கேட்டானே
என்ன சொன்னானே, அவன் சொன்னானே, அவன் சொன்னானே, அவன் சொன்னானே.
கேட்டானே.
அவன் சொன்னானா மயிர் போய் புடிங்க
ஏய்
டேய் தகுமா
உக்காந்துக்கிட்டு
என்னய்யா என்னய்யா ஐயா, சுயநலம் நிறைந்த பூமியில் அனைவருமே சுயநலவாதியா இருக்கும் பொழுது நாட்டுக்காக நாட்டு மக்களாக ஓடாக தேய்ந்து மாடாக உழைத்திருக்கும் தன்மான சிங்கம் உங்களை பார்த்து சொன்னானே.
தகுமா, சொல்ல தகுமா, சொல்ல தகுமா, சொல்ல தகுமா? அவன் சொன்னானே.
ஓங்கி அடிச்ச ஒரு வலி ஒரு மணி நேரத்துல அந்த வலி மறைச்சடையா. சீனு ஒரு வார்த்தை சொன்னாக்கா உயிர் போற வரலாம் வலி மறையுமா? என்ன ஐயா, வில்லிருந்து புறப்பட்ட அம்பு திரும்பி வராது, உடம்பு இருந்து பிரிஞ்ச உயிர் திரும்பி வராது, வாயில வந்த சொல்லு திரும்பி கேட்டானே.
ஐயோ ஐயோ ஐயோ, அவன் செருப்புன்னு சொன்னானே, சொல்ல தகுமா?
சொன்னானே சொன்னானே.
இந்த நாட்டுக்காக எப்படி உழைத்து அயல் நாட்டவன் படையெடுத்து வந்தால் உயிரை துச்சம் மதிக்காமல் நாட்டை பாதுகாத்து வந்து என்ன பார்த்து
உண்மைதான் ஐயா. சொன்னா சொன்னானே சொன்னானே ஐயா.
என்னவோ நேரம் தெரியல.
என்ன ஆணவம், என்ன அகம்பாவம், என்ன மம்மதை, இந்த நாட்டுக்காக உயிரை கொடுத்து பாதுகாக்கக்கூடிய என்ன பார்த்து
அகம்பாவம் மம்மதை சொன்னானே சொன்னானே.
டேய்
ஐயா உண்மை ஐயா, கடல்ல பெய்கிற மழை பயனற்றது, பகல்ல எரிகிற விளக்குடைய வெளிச்சம் பயனற்றது, நோய்வாய் பட்டு கிடக்க ஒருவனுக்கு அறுசுவை உணவு கொடுப்ப பயனற்றது. அத போல மாபெரும் சபையில சொன்னானே.
ஐயோ தகுமா, சொல்ல தகுமா, சொல்ல தகுமா, சொல்ல தகுமா?
கூத்த அண்ணா ஆட ஆட விட்டு போங்கடா. நான் தாலி வாங்கினா அடிச்சுட்டு
டேய்
ஏய்
போங்கடா.
பூவே, டேய் வராங்க.
ஏய் ஏய்
என்ன தலையேச்சான்
சொல்ல தகுமா, தகுமா?
ஏய் ஏய் ஏய், எங்க போறா?
நான் உங்க கூட அடி வாங்கி கிடக்கணுமே என்ன? சும்மா மனுஷன்னு சொன்னானே சொன்னானே உச்சி பார்த்து விட்டுக்கிறான்.
யாரு? நான் உசுப்பேத்தி விடுறா.
எப்படியா பையன் நீ வாங்கி பாடுறான்
டேய் டேய்,
டேய் டேய் டேய்
கத்த தெரியும். ஏய் உன் கையை தேடி போய் என்ன
கை வாட்டுல இருக்கிறடா நீ.
டேய்,
பேசணும், கம்முன்னு போயிடு.
இரு இரு, நீ கோபப்படாத கோபப்படாத. ஏய் ஏய், நீ கை வாட்டுல இருக்கிற அவரு வடிக்கிறாரு.
இந்த பக்கம் வா.
கை வாட்டமா அப்படி தெளிவா சொல்லு.
சொன்னா ஐயா என்ன எவ்வளவு ஒரு கொந்தளிக்க கடலானது, எவ்வளவு தன்மான சிங்கம் ஒரு
கை வாட்டுன்னு சொன்னா பரவாயில்ல.
இதுவரை நேர்மையாக இருந்து என்னை பார்த்து டேய், கடமை கண்ணியம் கட்டுப்பட தவறாமல் என்ன ஒரு எண்ணாட்டவர் போற்றும் அளவுக்கு நிகர் இல்லாமல் அரசாட்சி புரிந்து வந்த என்னை பார்த்து என்ன பார்த்து அவன் செருப்புன்னு
உன்னை பார்த்து சொன்னானே.
சொல்ல தகுமா?
கை வாட்டுன்னு இந்த பக்கம்
டேய்
சொல்ல தகுமா?
அந்த பக்கம் அடிக்கிறான்.
டேய், நேர் வழியில் சென்றிருந்தேன், இன்று குறுக்கு வழியில் செல்ல தூண்டி விட்டான்.
ஆமா, அவனா விடவே கூடாது.
விடலாமா அவனை? செருப்பின் சிறப்பு பற்றி புரிய வைக்க அவன்
அவனுக்கு என்ன தெரியும்? சொன்னான்.
சொன்னானே செருப்புன்னு சொன்னானே.
சொல்லத்தகுமா?
தள்ளு தகுமா?
சொல்லத்தகுமா?
தகுமா?
நாய்க்கு நிற்க நேரம் உண்டு. நல்லவன் வாழ நாட்டில் இடம் கிடையாது. பாவி மக்கள் உழைத்து உழைத்து பானை ஓட சேர்ந்து விட்டார்.
கிடையாது. ம் உண்மை.
ஒருவன் பிழைப்பதற்கு ஒன்பது பேர் பலி கண்டான்.
ஆஹா உண்மை.
மாண்டவர் குடும்பங்களில் மண் குடிசை வாழ்க்கை இன்று மறந்தான் உன் உழைப்பை.
ம் ம் ஆமா.
மாடியில் உயிரில் நின்று உறக்கம் கொள்ளாதே, உன் சினம் பொல்லாது, கூட்டாக மணியாற்று உழைப்பால் நீ எழுவாய்.
ஏ ம் கொல்லாது. ம் ஏ ஏ ஆமாங்க உண்மை.
நேற்று நம்ம தேடி வந்தான், வீற்றிருந்த கோட்டையிலே இன்று நம்மை தேடுகின்றான். இடம் அவனுக்கு கிடைக்கவில்லை.
யா விடாத.
விடலாமா? என்ன பார்த்து
செருப்பு சொன்னானே.
அவன் சொன்னானே, அவன் சொன்னானே.
ஏய், நீ யாரு ஷிஃப்ட் மாத்தணும்? நீ
செகண்ட் ஷிஃப்ட் வந்து செகண்ட் ஷிஃப்ட்.
ஐயோ ஐயோ ஐயோ, தகுமா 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 தகுமா
கூப்பிட போறா போ. வா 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 போ. ஓட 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 ஓட
மூணாவது ஜெனரல் ஷிஃப்ட் நான் தானே.
வாடா வாடா வாடா.
தகுமா தகுமா தகுமா.
ஐயோ என்ன ஐயா ஐயா ஐயா, இப்ப சொல்லு, எவன் பண்ண தாலியா இருக்கணும் இப்ப சொல்லு.
டேய், ஒருவன் பிழைக்க வேண்டும் என்றால் ஒன்பது பேர் பொண்டாடி தாலி அறக்கணும். டேய்
அட பேசாத, ஏன்னா ஏன்னா அடிச்சு தாலி தாலி அறக்கும்.
டேய் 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 டேய்,
ஓ
பேச அடிச்சு வாயில போடுறீங்க.
நான் நேர் வழியாக
ஆஹா
ஏன் பூச்சில கடையில காசு ஊத்துவாங்க பொருளா இது?
சென்றேன்.
மல்லிகால கடை கூட கிடைக்கலடா.
டேய்,
நேற்று நக்காளி எவ்வளோ சவரம் எவ்வளோ சொன்னா தெரியுமா?
அவ்வளோ கோவம் வருது. அவன் அவன் என்ன பார்த்து செருப்பு சொன்னான். சொல்ல தகுமா? சொல்லலாமா?
ஏய்
அவன் சொன்னானா
என்னடா என்னடா?
அவனை போய் கேளுன்னு.
ஆஹா, இது சைடு வாரங்க.
ஏண்டா டேய், அவனை போய் கேட்கறதுக்கு முடியாதா? ஆட்சி அதிகாரம் மன்னருடைய மூத்த மகனா இருந்தாக்கா அவனுக்கு என்ன ரெண்டு கொம்பனா முளைச்சிருக்குது?
அதை சொல்லு, அதை சொல்லு, அதை சொல்லு, அதை சொல்லு.
ரெண்டு கொம்பா முளைச்சிருக்குது.
ரொம்ப முளைச்சிக்குது, ரொம்ப முளைச்சிக்குதானே.
ஏய், படிப்பால் வந்த அறிவை விட அனுபவத்தால் அறிவு வந்த அறிவு உலகத்தில் சாட்சிடா. அப்படி இருக்கும் போது
டேய், அவன் உரைத்ததால் தான் இனி கலகம் ஒன்று பிறக்க போகிறது.
உண்மைதான் ஐயா.
கலகம் ஒன்று பிறந்தால் தான் நல்லது நடக்கும்.
ஏ கண்டிப்பாங்க ஐயா.
ராமாயணத்து சிறப்பு
ராமர் எல்லாரும் பெரியவங்க சொல்லுவாங்க. ஆனா ராமாயணத்துடைய சிறப்பு ராமரோ சீதையை கிடையவே கிடையாது.
இல்லவே இல்லை.
இந்த ராமருடைய சிறப்பு மேல் வாங்கணும்னாக்கா கூனின்னு ஒரு கதாபாத்திரம்.
அந்த கூனி என்ற ஒரு கதாபாத்திரம் கலகத்தை ஏற்படுத்தினால் தான் ராமரின் புகழ் உலகெங்கும் பரவியது.
உண்மைதான் ஐயா.
மகாபாரதத்தின் புகழ்.
பத்தெட்டு பதினெட்டு நாள் கௌரவர்கள் பாண்டவர் இவருடைய சிறப்பு. அந்த மகாபாரத பெரிய இதிகாசம் வரதுக்கு காரணம் யாரு?
அந்த சகுனி
சகுனி என்ற ஒரு பாத்திரம் இல்லைனாக்கா இன்னைக்கு மகாபாரதமே கிடையாது.
ஊருக்கு ஊருக்கு கிராமங்கள் கிராமம் இப்ப புகழ் கொட்டி பறக்குதே.
மகாபாரதம் சகுனி.
யாரால? சகுனியால.
ஐயா, இந்த நாடகம் இந்த இன்பபுரி நாட்டுல சிறக்கணும்னாக்கா கூனியும் இருக்கக்கூடாது, சகுனியும் இருக்கக்கூடாது.
இந்த நாடகம் சிறக்கணும்னா நாம போடுற கலகம் தான்.
இன்னும் நம்ம சனியா தான் இருக்கணும்.
யாருக்கு சனி?
அந்த மன்னர் குடும்பத்துக்கு சொன்னா சொன்னானே சொன்னானே சொன்னானே.
யாருக்கு சனி? யாருக்கு சனி? யாருக்கு சனி? செருப்பு சொன்னானே அவனுக்கு சனிடா. இனி சனி பிடித்தது அவனுக்கு விட போவது கிடையாது.
ஆமா, கிடையவே கிடையாது.
இந்த ஆணவத்தை அழிக்கணும், இந்த நாட்டையே சின்னாபின்னப்படுத்தணும், இவனை அலங்கோலப்பட வைக்கணும்.
ஆமா, ஆஹா,
செருப்பின் சிறப்பு பற்றி அவனுக்கு புரிய வைக்கணும்னா என் தங்க ஜெயமாலினியை சந்திக்கணும்.
நிக்கணும். ஜெயமாலினி புறப்பாடு.
விடவே கூடாது. ஒரு